எங்கள் இயக்குனர் சிறப்புரையாற்ற வந்திருக்கிற இயக்குனர் லிங்குசாமி அவர்களே, முதற்படியை பெற்று இங்கே அருணாச்சலத்தையும் பெற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற சுகன்யா ராஜேந்திரன் அவர்களே, ஏற்புரையாற்றிருக்கின்ற கவிஞர் அருணாச்சலம் அவர்களே, இங்கே தொகுப்புரை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற தமிழ் பேராசிரியர் ஜெய் கணேஷ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எதிரில் இருக்கின்ற பேராசிரியர்களை முதல்வர் வந்திருக்கிறார் என்று சொன்னார். எனக்கு யார் முதல்வர் என்று தெரியவில்லை. ஐயா வணக்கம். முதல்வர் வந்திருக்கிறார் என்றோட நான் முதல்வரை எதிர்பார்த்தேன். ஆகா, முதல்வர், துணை முதல்வர், பேராசிரியர்கள் இவங்களெல்லாம் தப்பிச்சு தான் இங்கே வந்திருக்கோம். இங்கே மறுபடியும் வந்து நம்மளை கவனிக்கிறாங்களேன்ட்டு அவங்க எல்லாரையும் விட வகுப்புகளுக்கு அமர்ந்திருப்பதைப் போலவே இங்கும் அமர்ந்திருக்கின்ற மாணவர்களே, இது வகுப்பு அல்ல, ஜாலியாக இருக்கலாம். என்னை வசனகர்த்தா என்று அறிமுகப்படுத்தினார். உங்களுக்கு நான் ஒரு வசனகர்த்தா தான் என்று நிரூபிக்க வேண்டிய நேரம் இது. என்னுடைய வசனம் உங்களுக்கு தெரியும். நான் ஒரு வரி சொல்கிறேன், மற்ற வரிகளை நீங்கள் சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்று நான் மகிழ்வேன். முதல் வரி மட்டும் சொல்றேன். நீ நிதானமா இல்லை தெரியுமா? அடுத்த வரி, நீ நிதானமா இல்லை, உன் கால் தரையில படலை, முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு. இவங்க எல்லாம் மாணவர்களா? தமிழ் மாணவர்களா வேற துறை அவங்களா? தமிழ் மாணவர்கள் தானே. ஆகவே இவங்க பேராசிரியர்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்லி அமைதியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆகவே நான் லிங்குசாமியினுடைய கல்லூரி நண்பர். அவர் இயக்குனர் ஆனதற்கு பிறகு அவருடைய படத்தில் வந்து நான் வசனம் எழுதியிருந்தால் அவருடைய வாய்ப்பு கொடுத்திருப்பாரா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவர் கல்லூரியிலேயே எனக்கு அவர் நண்பர், அற்புதமான கவிஞர். அப்போதே ஒரு கவிஞர் என்பதால் தான் அவருக்கும் எனக்கும் நட்பு ஏற்பட்டது. ஒரு கல்லூரி மலர் வெளியிடுவதற்காக, ஆண்டு மலர் தயாரிப்பதற்காக கும்பகோணம் அரசு ஆடவர் கல்லூரியிலே ஒரு கவிதைகளை எல்லாம் மாணவர்கள்ட்ட கேட்டு வாங்கி கொண்டிருந்தார்கள். அப்ப நான் சீனியர் 2 வருஷம் அவரை விட, MA படிச்சுட்டு இருந்த காலகட்டம், அவர் BA economics. அப்போ ஒரு கவிதை கொடுக்கறதுக்காக ஒரு மாணவர் வந்தார். நான் பேராசிரியரை பார்த்து சேர்ல உட்காந்துருக்கேன். பேராசிரியருக்கு எதிரில் சேர்ல உட்காந்து நான் பின்னாடி இருக்கிறவங்களை பார்க்க முடியாது. பேராசிரியரை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறேன். பின்னாடி இருந்து ஒரு பேப்பர் ஒருத்தர் நீட்டினார். பேராசிரியர் அந்த டேபிளில் வச்சுட்டு போ அப்படின்னாரு. அந்த பேராசிரியர் டேபிளில் அந்த கவிதையை வச்சாங்க. பின்னாடி இருந்த ஒரு கை. கவிதையினுடைய தலைப்பை பார்த்தேன். கணவனுக்கு தெரியுமா கற்பூர வாசனை, இப்படி ஒரு தலைப்பு. சார் அருமையா இருக்கு கவிதையினுடைய தலைப்பு, யார் அவர்? இப்ப அவர் கொடுத்துட்டு வச்சவர் போயிட்டாரு. அவர் சொன்னாரு, நீங்க இருந்த இடத்துல அவர் இப்ப இருக்காரு அப்படின்னா அது என்ன ஒரு சிஎம் போஸ்டா அல்லது என்ன, நான் இருந்த இடத்துல அவர் ஒருத்தர் இருக்காருன்னு. கல்லூரியில நடக்கிற கவிதை போட்டிகள்ல நான் முதல் பரிசு வாங்குவேன். அந்த கல்லூரியில முதல் பரிசு வாங்குகிறவர்களை தான் அனைத்து கல்லூரி பரிசு போட்டிகளுக்கு அனுப்புவாங்க. இப்ப அனைத்து கல்லூரி பரிசு போட்டிகளை அவர் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. நான் போய் வாங்கி கொண்டு வருகிற பரிசுகள் எல்லாம் இப்ப அவர் வாங்கிட்டு வந்து கல்லூரி கொடுத்துட்டு இருக்காரு. ஆகவே அவரை நான் திரும்பி பார்த்தேன். அவருடைய பேக் ஷாட், அவர் போய் கொண்டிருப்பதையே நான் அவர் பார்த்தேன். ஆனால் பிற்காலத்தில் அவர் என்னோடு நெடுங்காலம் தொடர்ந்து பயணிக்கிற நெருக்கத்திற்கு இவ்வளவு நெருக்கமாக வருவார் என்று நான் அப்போது நினைக்கவில்லை. இயக்குனர் லிங்குசாமி அவர் முதல் முதல்ல ஒரு 3 வரி கவிதை எழுதி அந்த கவிதையை தந்த நம்பிக்கையில் தான் நான் சென்னைக்கு திரைப்படத்துறைக்கு வந்தேன் என்று பேட்டியில் சொன்னதாக பேராசிரியர் கரு நாகராசன் சொன்னார் இல்லையா? அந்த கவிதை என்னன்னு தெரியுமா? இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம்.
ஒரு இஸ்திரி போடுற தொழிலாளியை வந்து காலேஜுக்கு போற வழியில பார்த்தாரு. அவனுடைய வயிற்றில் சுருக்கங்கள் இருப்பதை பார்த்தாரு. அவர் எதையும் கற்பனையே பண்ணல, கண்ணால் பார்த்த காட்சியை தான் வந்து அப்படியே எழுதினாரு. அது ஒரு கவிதை, இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம் என்று அந்த கவிதை எழுதினாரு. ஆனந்த விகடன்ல வந்தது. வந்ததற்கு பிறகு அவர் ஒரு கும்பகோணத்துல, நான் அப்ப கும்பகோணத்துல நான் அறியப்பட்ட கவிஞன், இப்ப நம்ம புகழை தாண்டி போயிட்டார் அவர். அந்த ஒரு வரியில் ஆனந்த விகடன்ல வந்துருச்சு. அது மிகச்சிறந்த ஒரு படத்தை போட்டு அதுக்கு பிறகு இன்னொரு கவிதை எழுதினார் அடுத்த 2-3 வாரத்திலேயே. அதுக்கு ஒரு அழகான படம் போட்டிருந்தாங்க. கஞ்சன் அழுதான், கஞ்சன் அழுதான் கண்ணீரும் எண்ணி விழுந்தது அப்படின்னு ஒரு கவிதை.
எனக்கு ஹைக்கூ எழுதும்போது ஏதாவது பாதி நிகழ்ந்திருக்கும், பாதி கவிதையாக மாறும். அந்த இஸ்திரி போடும் தொழிலாளி வயிற்றின் சுருக்கம் கூட நான் கண்ணில் பார்த்து அப்படியே பதிவு செஞ்சது தான் கல்லூரிக்கு பின் பக்கம். அது மாதிரி ஒரு முறை மாடியில் போயிட்டு நிறைய பறவைங்கள்லாம் வந்த டயத்தில் காக்கா குருவியெல்லாம் நிறைய மாடிக்கு வரும். அப்போ வந்து அதுக்கு ஏதாவது போடலாமே சொல்லி இறைய கையிலேருந்து இப்படி வீசும்போது அப்போவே ஒரு கவிதை வந்துச்சு. இன்று நான் காக்கைக்கு விசிறிய அரிசி பாரதி விதைத்தது. கவிதை சொல்லிட்டு விளக்கம் சொல்லக்கூடாதுன்னு அப்துல் ரஹ்மான் ஐயா சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம விளக்கம் சொல்லாமல் இருந்தால் நிறைய விளக்கங்கள் சொல்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அது மூலமாக நீ அறிவாளி ஆகிடுவ. அதனால் பாதி மட்டும் சொல்கிறது தான் உன்னுடைய வேலை, அதை நிறுத்திக்கான்னு சொல்லியிருக்காரு. அதனால் அப்படியே நிறுத்திக்கிறேன். உங்களுக்கு அதை வந்து புரிஞ்சுக்கும், இல்லைன்னா கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. அதுக்குள்ளே ஏதோ ஒன்று இல்லாமல் நான் கண்டிப்பாக நம்ம செஞ்சுருக்க மாட்டோம். அருணாச்சலம் ஒரு சிலர்கிட்ட பழகணும், அதுக்கப்புறம் அவங்களுடைய கேரக்டர் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க என்ன மாதிரின்னு புரியும். ஆனால் அருணாச்சலத்தில் பார்த்த மாத்திரத்துலேயே ஒரு சிலரை வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் இல்லையா? அப்படியே அருணாச்சலம் மிக அற்புதமான மனிதர், பார்த்தாலே தெரியும். இப்போயாவது தாடி வச்சுட்டு கொஞ்சம் ரக்குடா ஒரு சின்னதாக ஒரு மேன்லியான ஒரு ஃபீல்டில் இருக்கார். இதுக்கு முன்னாடி வந்து ஐயாவோட நான் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க அவங்க. அப்படியே அவங்க அம்மா மிக அற்புதமான ஒரு மனிதர். இங்கே இருக்கிறதுக்கான எல்லா தகுதியும், ஐயா பக்கத்தில் இருக்கிறதுக்கான எல்லா தகுதியும் உள்ளவர். இந்த கேம்பஸ்குள்ளே நான் எத்தனையோ முறை வந்திருக்கேன். ஆனால் இந்த முறை ஒரு மியூசியம் பார்த்துட்டு வந்தேன். அது மனசுலேருந்து இப்போ விலகவே இல்லை. அதை உருவாக்குனவங்க முன்னாடி உட்காந்துருக்காங்க. அது பர்மிஷன் கொடுத்த இந்த கல்லூரிக்கும் ஐயாவுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் அவங்க எல்லாருக்குமே நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். உலகத்தரத்தில் இருக்குது. ஸ்ரீதர் சார் ஓவியர், என்னுடைய முதல் தொகுப்பு ஹைக்கூ லிங்கு தொகுப்பை வந்து வடிவமைச்சது அவங்க தான். மிக அற்புதமான ஒரு ஓவியர். அவங்க வந்து மிக அழகாக இருக்குண்ணே, ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த மியூசியம். வாழ்த்துக்கள்ண்ணே. அருணாச்சலம், நான் வந்து உங்கள் கவிதைகளை நான் பேச நினச்சது எல்லாமே நிறைய பேர் பேசியிருக்காங்க. இருந்தாலும் கவிதை அப்படிங்கும்போது பொதுவான சில கவிதைகளை பற்றியும் இங்கே பேசணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு அப்துல் ரஹ்மான் ஐயா எழுதின ஒரு காதல் கவிதை வந்து, காதல் கவிதை அது எப்படி வேணுமா எடுத்துக்கலாம். எப்பயுமே எப்போ நினச்சாலும் வந்து அப்படி ஒரு ஃபீல் வரக்கூடிய ஒரு 2 வரி கவிதை ஒன்று இருக்குது. என்னை சந்திக்க வராதீர்கள், என்னை சந்திக்க வராதீர்கள், உங்கள் பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. முதல் வரி சொல்லும்போது என்னடா அது இப்படி தொடங்குதேன்னு இருக்கும். அதுக்கப்புறம் தான் தெரியும், அது சொல்லி முடித்த பிறகு, என்னை சந்திக்க வராதீர்கள், உங்கள் பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி உங்களுடைய கவிதையில் போன தொகுப்பில், இதுக்கு முந்தின தொகுப்பில் அந்த ஒரு கவிதை, அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை. விழுந்த அடி என்னவோ எனக்கு தான், சிவந்த கன்னங்களோ அவளுடையது. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நான் ஒரு கவிதை எழுதியிருப்பேன், நல்ல வேளை எனக்கான தண்டனை முடிந்த பிறகு நீ வகுப்பறைக்குள் வந்தாய், அப்படி ஒரு கவிதை. எப்பயுமே நம்ம ஒரு சிலருக்கு முன்னாடி மட்டும் அப்படி ஒரு நம்மளுக்கான எந்த அவமானமும் நிகழ்ந்தக்கூடாதுன்னு நினைப்போம். பேரன்பு உள்ள இன்னொரு யாரோ ஒரு தோழியோ நம்மளுக்கு பிடிச்சவங்களோ அவங்கள பற்றியான கவிதை மாதிரி இருந்துச்சு. இன்னொரு கவிதை, இதுவும் போன தொகுப்பில் உள்ளதான், உன் நினைவில் இருப்பதை விட உன் நினைவாய் இருப்பதே அழகு. இந்த தொகுப்பில் அவங்க முதல் உரையினை ஆற்றிய கரு நாகராஜன் அவங்க சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நானும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். மிக அற்புதமான ஒரு கவிதை இந்த தொகுப்பில். காவிய காதலர்களை எல்லாம் நான் தோற்கடிக்க முயற்சிக்கிறேன். வில்லை வளைத்து விவாகம் செய்யவோ, தாஜ்மஹால் கட்டி தடம் பதிக்கவோ, கவிதை எழுதி கரம் பிடிக்கவோ இல்லை. உன் இதயத்தின் ஓட்டமாகவே மாறிட துடிக்கிறேன். இந்த கவிதை ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நல்ல கவிதைகள். ஒரு விகடனில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்த ஒரு கவிதை, ஒரு இந்த மாதிரியான லென்த்தில் இருக்கிற, எனக்கு எப்பயுமே என்னென்னா ஹைக்கூ சார்பாக தான் நான் நிறைய இயங்குவேன். ஆனால் இந்த டைப்பில் படித்த ஒரு சில கவிதைகளை வந்து நினைவில் இருக்கிற ஒரு கவிதை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், மாணவர்களுக்காகவும் எல்லாருக்காகவும். அப்பாவும் பையனும் நான் வந்து கவிதையாக சொல்ல முடியாட்டினாலும் அகவிதையாக சொல்கிறேன். அதை ஒரு குட்டி பையனோட அப்பா வந்து கடைக்கு போயிட்டுருக்காரு. என்னப்பா எங்கே போகிறோம் கேட்டப்போ, இல்லைப்பா எறும்பு மருந்து வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ஏன்ப்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்குறேன். இப்படி இந்த லென்த்தில் இருக்கிற ஒரு சில கவிதைகள் வந்து நம்மளை முழுக்கிற மாதிரியான ஒரு சில கவிதைகள் இருக்குது. தேவாலயத்தில் வந்து ப்ரேயர் தொடங்க போகுது, அதனால் குழந்தைகள் எல்லாம் வந்து கொஞ்சம் வெளியில் இருங்க, பிரார்த்தனை தொடங்குற நேரம் வந்து விட்டதுன்னு பாதிரியார் சொல்கிறாரு. பிரார்த்தனை தொடங்கியது. கண்களை மூடி எல்லாரும் பிரார்த்தித்தார்கள். பிரார்த்தனை முடிந்து கண் விழித்த போது குழந்தை இயேசுவும் வெளியேறியிருந்தார். இப்படி கலாப்பிரியா, வண்ணதாசன், மிக முக்கியமான கவிஞர்கள் எல்லாமே என்னன்னா வந்து பிருந்தா சாரதி மிக அற்புதமான கவிஞர். பிருந்தா சீனிவாசன் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். பிருந்தா சாரதி இந்த இதே பேர் உள்ள ஒத்த பேர் உள்ள ஒருத்தவங்க தான். கொஞ்ச நாளாக நானும் இவரும் ஒரு 6 மாதம் சண்டை போட்டு பேசாமல் இருந்தோம். அந்த டயத்தில் என்னை சேர்த்து வச்சதே இன்னொரு பிருந்தான்னு ஒரு பேர் தான். அதனால் உங்களை இங்கே பார்த்தோன்னே சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. என்னென்னா நான் வந்து பிருந்தாவும் நானும் ஒரு சின்னதாக ஒரு சின்ன சின்னதாக பிரச்சனை, அதில் கொஞ்ச நாள் அவருடைய பேசாமல் இருந்தார். அது அடிக்கடி நடக்கும். ஆனால் கொஞ்ச நாள்லேயே அதை பேசிடுவோம். அப்போது நான் வந்து ஒரு பிருந்தான்னு சொல்லிட்டு டான்ஸ் மாஸ்டர் எங்கள் படத்துக்காக வந்து நான் வந்து அவங்கள கேட்குறதுக்காக அந்த பிருந்தா மாஸ்டருக்கு போகிறதுக்கு பதிலாக இவருக்கு போட்டேன். இவர் என்னுடைய ஃபோனை எதிர்பார்க்கல. என்னுடைய ஃபோன் வந்தோடனே அதே கோவம், அதே வெறப்பா, அதே மூடோட சொல்லு, அதே கம்பீரமாக கேட்டார். ஐயோ இவருக்கு போட்டோமாடா சொல்லிட்டு அப்போ தான் தோணுச்சு இவருக்கு போட்டோன்னு. சரி போட்டாச்சு, ஏதோ சொல்லணுமே சொல்லிட்டு, ஐயோ என்ன எப்படியா இருக்க, வாயா ஆஃபீஸ் வாயா சொல்லிட்டு நானும் ஃபோனை வச்சிட்டேன். அடுத்த நாள் வந்துட்டார்.
அப்படி அந்த பிருந்தா தான் எங்களை சேர்த்து வச்சாங்க. ஏதோ ஒரு வகையில் எங்கள் இன்னொரு பிருந்தா சீனிவாசன் அவங்கள பார்க்கறதால எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய அற்புதமான அழகான கவிதைகள்லாம் பிருந்தா சாரதி ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம்னு ஒரு தொகுப்பு, அதில் அந்த தலைப்புள்ள ஒரு கவிதையே மிக அற்புதமான கவிதை எழுதியிருக்காரு. அவர் சின்ன சின்ன கவிதைகள் எழுதுனதுலேயும் மிக அற்புதமான கவிதை. ஒரே ஒரு அவருடைய கவிதையை நான் சொல்லணும். பலூன் ஊதும் சிறுமியின் கன்னங்களில் இரண்டு குட்டி பலூன்கள். பலூன் ஊதும் சிறுமிகளின் கன்னங்களில் இரண்டு குட்டி பலூன்கள். அது விஷுவலாக ஃபீல் பண்ணால் அது தெரியும். இந்த ஹைக்கூவில் இருக்கிற பெரிய தன்மை என்னென்னா, அது உள்ள மடக்கி ஒன்று இருக்கும். அதை நம்ம உணரும் போது கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அதுதான் அந்த கவிதையில் இருக்கிற மிகப்பெரிய அற்புதமான விஷயமே. அதாவது சும்மா எளிமையாக ஒரு ஹைக்கு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது. இத்தனை முள்ளிருந்தும் ஒரு முள்ளில் சிக்கியது மீன். அதை ஃபீல் பண்ணால் உள்ளே இருக்கும். ஆசையாய் வாங்கினேன் புத்தர் சிலை. இது என்னுடைய கவிதை, ஒரு வரி தான். ஆனால் புத்தர் வந்து ஆசையே வேணான்னு சொன்னார். ஆனால் நம்ம வந்து ஆசையாய் வாங்குகிறோம் அந்த புத்தர் சிலையை. இப்படி ஒரு வரியில், 3 வரியில், ஒரு 5 வரியில், ஒரு 10 வரியில் பேர் அற்புதமான கவிதைகள்லாம் வந்து இருக்குது. இப்போது நம்ம சிஸ்டர் சொன்ன மாதிரி, சீனிவாசன் பிருந்தா சீனிவாசன் சொன்ன மாதிரி நிறைய வந்து ரீல்ஸ் பார்க்குறோம், நிறைய வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து கொஞ்சம் இந்த உலகத்தில் நீங்கள் எல்லாரை விட கொஞ்சம் வென்றெடுக்கணும்னு சொன்னால், நீங்கள் தனிச்சு தெரியணும்னு சொன்னால் கொஞ்சம் படிக்கணும். படிக்கிற உலகம் இருக்குல்ல, அது வந்து உங்களுடைய கற்பனைக்கு இப்போ வந்து அதில் இருக்கிற அந்த விஷுவல்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்களை தனியாக வச்சுக்கும். கண்டிப்பாக மற்றவங்களை வந்து விட நீங்களே வேற ஒரு பார்வை உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதனால் நீங்கள் நிச்சயமாக வந்து படிங்க. எடுத்தோடனே எல்லாமே வந்து புரிஞ்சிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் புரிய ஆரம்பிக்கும். அப்புறம் அது வந்து உங்களை விட்டு வெளியில் போகவே போகாது. பல விஷயங்கள் நான் கல்லூரி படிக்கும்போது, ஸ்கூலில் படிக்கும்போது மார்க்குக்காகன்னு இருந்த பல விஷயங்கள் வந்து நான் படிக்க விட்டது எல்லாமே பேர் அற்புதமாக இருக்கே, இதெல்லாம் எப்படா மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நான் படிச்சிட்ருக்கேன். இப்போ நான் படிக்கிறேன், நிஜமாக தேடி தேடி படிக்கிறேன். அது வந்து பேர் அற்புதமாக இருக்குது, நம்ம எத்தனை நாள் வந்து இழந்துட்டோமே இதெல்லாம் சொல்லிட்டு தேடி தேடி படிச்சிட்ருக்கேன்.